நான் பண்ணுற siragadikka aasai சீரியலாக இருக்கட்டும் சரி, நான் பண்ணுற வித்யா கேரக்டராக இருக்கட்டும் சரி, இப்போது நிறைய பாப்புலாரிட்டி கெயின் ஆயிருக்கு. ஸோ நமக்கும் ட்ராக் இப்போது ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதுலேயும் நிறையா சேஞ்சஸ் வருதுனால it's going all positive. இந்த ஸ்டோரி வந்து ரொம்ப யதார்த்தமாக நடக்கிறது நம்ம நிறைய காட்டுறோன்றதுனால பீப்புள் can relate a lot. நான் கேள்விப்பட்டு நிறைய பசங்களாமும் பார்க்குறாங்கன்னு கேள்விப்பட்டேன். ஸோ வெளியே எங்கேயாவது போனாலுமே நம்ம கேரக்டர் பேர் ஞாபகம் இல்லைனாலுமே ரோஹிணியோட ஃப்ரெண்ட் இவங்க தானேன்னு சொல்லி ரெக்கக்னைஸ் பண்ணுவாங்க. I think that's the speciality of Kumaran சாரோட ஒர்க்குன்னாலே, because ஒவ்வொரு கேரக்டருக்குமே he has given lot of importance.
Okay.
எனக்குன்னு ஒரு லவ் ட்ராக் ஆரம்பிக்கும்ன்றது தெரியாது. அன்னைக்கு செட்டுக்கு போகிறதுக்கு அப்புறம் சொல்கிறாங்க, இவர் தான் உங்கள் பேரு, இவங்க கூட தான் நீங்கள் வந்து உங்களுக்கு இப்போ லவ் ட்ராக் ஸ்டார்ட் ஆகும் போது. சார் என்ன சார் சொல்கிறீங்க? ஆடியன்ஸ் மத்தியில் அப்ரிசியேஷனும் அது சூப்பராக இருக்குது. வித்யாவுக்கு லவ் வருதா, வித்யாலாம் லவ் பண்ணுவாங்க. நான் என்னமோ சீரியலை சிரிக்காத மாதிரியும் வித்யா சிரிக்கிறாங்க, வித்யா வெக்கப்படுறாங்கன்னு கமெண்ட்ஸ் நான் படிக்கிறப்போ நான் வேணா அவ்வளோ
செட்லயே யார் வந்துட்டு டைரக்டர போட்டு ரொம்ப படுத்துவா?
நானும் Salma-வும் இருக்கிற ஷார்ட்ஸ் தான் மேஜராக இருக்கு எனக்கு. மற்றவங்க எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது எனக்கு.
Okay.
அப்படி பார்த்தா I think நான் தான் நிறையா படுத்துவேன்னு நினைக்கிறேன் அவரை.
I think you are the first bench student நினைக்கிறேன். டவுட் டவுட்னு படிக்கிறது.
அவ்வளோக்கு
ஹலோ ஸ்ருதி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நானும் நல்லா இருக்கேன். Thank you so much for asking. நாங்கள் வந்துட்டு ஸ்டார்டிங் உங்களை பார்த்தப்ப நீங்கள் வந்துட்டு ஒரு ஆங்கர், அதுக்கப்புறம் ரியாலிட்டி ஷோஸ்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருந்தீங்க, ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணிட்டு இருந்தீங்க. அண்ட் இப்போ அப்படியே ஒரு சேஞ்ச் ஓவர், ஒரு சீரியலில் வந்து நீங்கள் நடிச்சிட்டு இருக்கீங்க. So how is it for you?
It's going good, it's going really well actually. Like ஆரம்பிச்சது ஆங்கராக ஆரம்பிச்சு அப்படி இப்படின்னு போய் இப்போது சீரியலுக்குன்னு வந்திருக்கு. அண்ட் இந்த சீரியல் நான் பண்ணுற siragadikka aasai சீரியலாக இருக்கட்டும் சரி, நான் பண்ணுற வித்யா கேரக்டராக இருக்கட்டும் சரி, இப்போது நிறைய பாப்புலாரிட்டி கெயின் ஆயிருக்கு. ஸோ நமக்கும் ட்ராக் இப்போது ஸ்டார்ட் ஆயிருக்கு. அண்ட் அதுலேயும் நிறையா சேஞ்சஸ் வருதுனால it's going all positive, all good.
Okay, so congratulations for that.
Thank you, thank you.
And Siragadikka Aasai வந்துட்டு இப்போ டிஆர்பியில் நம்பர் 1ல இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம் இல்லையா? ஸோ இதுக்கான மெயின் இம்பார்ட்டன்ஸ் ஒரு மெயின் காரணம் யார் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஒரு பர்சனும் தனித்து நம்மளால சொல்ல முடியாது இந்த விஷயம். It's entire டீமோட எஃபர்ட். டேரக்டர் சார் சொல்கிறது நாங்கள் எல்லாரும் செஞ்சு மொத்த டீமோட எஃபர்ட்டு ஒன்றா போட்டு அது வர அவுட்புட் தான் அந்த டாப் டிஆர்பியில் இருக்குது. அது தவிர இல்லாமல் I think the story is very relatable to a lot of people. ஏன்னா இந்த ஸ்டோரி வந்து ரொம்ப யதார்த்தமாக நடக்கிறது நம்ம நிறைய காட்டுறோன்றதுனால பீப்புள் can relate a lot.
ம்.
சரி, இதெல்லாம் நடக்க என்னதான் கொஞ்சம் கமர்ஷியலிசம்க்கு லைட்டாக இது பண்ணாலுமே ரிலேட்டபிளாக இருக்குன்றதுனால ஆடியன்ஸ் ரொம்ப விரும்பி பார்க்குறாங்க.
ட்ரூ.
ஏன்னா நான் கேள்விப்பட்டு நிறைய பசங்களாமும் பார்க்குறாங்கன்னு கேள்விப்பட்டேன். சீரியல் பசங்க பார்க்க மாட்டாங்க, ஆனால் பசங்க நிறைய பேர் சீரியல் பார்க்க, இந்த நம்ம சீரியல் பார்க்குறது, காலேஜ் குழந்தைங்க சீரியல் பார்க்குறது, அதெல்லாம் it's a new thing.
ஆமாம், கரெக்ட்.
So அப்படி இருக்கிறப்ப yeah, it's a team effort, entire team effort.
Agreed. இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ சீரியல்னு எடுத்துட்டாலே மெயின் லீட்ஸ், அப்புறம் வந்துட்டு இந்த வில்லி வில்லன்ஸ் இவங்களுக்கு தான் வந்துட்டு இந்த மெயின் இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். பட் நீங்கள் வில்லியோட ஃப்ரெண்டாக இருந்து உங்களுக்கு தனியாக வந்துட்டு ஒரு ஸ்டேஜ் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க இல்லையா? ஸோ அது எப்படி இருக்கு உங்களுக்கு? அண்ட் மக்கள் சைடில் எந்த மாதிரி வரவேற்பு இருக்குது உங்களுக்கு அக்கார்டிங் டு you?
அது என்ன, நான் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் ஆஸ் யூஷுவல் வந்து சரி ஃப்ரெண்டு கேரக்டர் ஓகே பண்ணுறாங்க அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கும். பட் போக போக எப்படி ஆயிடுச்சுன்னா, அவங்க பண்ற சில பல ஃப்ராட் தனங்களுக்கு இவங்க ஹெல்ப் பண்றாங்க. அது நான் எப்படி ஆடியன்ஸ் எப்படி பார்க்குறாங்க, ஒரு நல்ல ஃப்ரெண்டா அவங்க இருக்காங்க. She is a good friend. கஷ்டத்துலயும், துக்கத்துலயும், சந்தோஷத்துலயும் everything she is with Harna she is a good friend அப்படின்னு பார்த்து அதுவே ஒரு தனி ஸ்டேஜ் அதுவே செட் பண்ணிருச்சு.
கரெக்ட்.
நம்ம போடுறோன்ற எஃபர்ட் வந்து ஆடியன்ஸோட அப்ரிசியேஷனால அதே செட் ஆயிடுச்சு. ஸோ வெளியே எங்கேயாவது போனாலுமே நம்ம கேரக்டர் பேர் ஞாபகம் இல்லைனாலுமே ரோஹிணியோட ஃப்ரெண்ட் இவங்க தானேன்னு சொல்லி ரெக்கக்னைஸ் பண்ணுவாங்க. So that's a different thing. And அது I think that's the speciality of Kumaran சாரோட ஒர்க்குன்னாலே. Because ஒவ்வொரு கேரக்டருக்குமே he has given lot of importance. குட்டியும் சரி, பெருசும் சரி, தங்கச்சி, ஃப்ரெண்டு, what ever. இப்போ நான் ஒரு ஃப்ரெண்டு ஒரு கேரக்டர், ஹீரோவுக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. ஹீரோயினுக்கு சில ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கும் இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. ஸோ எல்லாருக்குமே at any point of time இம்பார்ட்டன்ஸுன்றது இருக்குதான். ஸோ அது வந்து டேரக்டர் சாரோட ஸ்பெஷாலிட்டி தான் அது. He has taken out the best.
Okay, agreed. நீங்க வந்துட்டு ஒரு விஷயம் மென்ஷன் பண்ணீங்க, இந்த மாதிரி ரோஹிணியோட ஃப்ரெண்டு தானே நீங்க அப்படின்னு ரெகக்னைஸ் பண்ணாங்கன்னு சொன்னீங்க. அப்படி உங்களை ரெகக்னைஸ் பண்ணும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ஃபர்ஸ்ட் சீரியலுன்றதுனால ஸ்டார்டிங்கில் நல்லா ஜாலியாக ஐ நம்மளை ரெக்கக்னைஸ் பண்ணுறாங்க. அப்புறம் போக போக வந்து இப்போவும் வந்து touch wood all very good. I am grateful for all this ரெக்கக்னிஷனாக இருக்கட்டும் சரி, இந்த லவ் வரதாக இருக்கட்டும் சரி, I'm grateful for all of that because that is the output of my effort. நான் போடுற அந்த ஒரு எஃபர்ட்டோட அவுட்புட்டுன்றதுனால I'm very grateful for all of that.
Okay. இப்போ ஆன் ஸ்க்ரீனில் வந்துட்டு உங்களுக்கும் அந்த ரோஹிணி கேரக்டர் ப்ளே பண்ண சல்மா அவங்களுக்கும் வந்துட்டு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது. ஆஃப் ஸ்க்ரீன்லையும் அதே ஃப்ரெண்ட்ஷிப் வந்துட்டு கண்டினியூ ஆகுது இல்லையா? அப்படி இருக்கும்போது இந்த கேர்ள்ஸ் ஸ்கூல், அதாவது கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்கூலில் வந்துட்டு இந்த சின்ன சின்ன சண்டைகள், நீ ஏன் இப்படி பண்ணுற செய்கிற அப்படிலாம் நடந்திருக்கும் இல்லையா? அந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது ஒரு சின்ன விஷயத்துக்கு நீங்களும் சல்மாவும் சண்டை போட்டிருக்கீங்களா? லைக் வெளியே போகும்போதோ இல்லாட்டி செட்லேயோ அந்த மாதிரி?
இல்லை, அப்படின்றது நடந்தது கிடையாது. Because it's all understanding தான். நானும் Salma-வும் மட்டும் இல்லை, லைக் எனக்கும் Salma-க்கும் மேஜராக ஷார்ட்ஸ் வரதுனால நாங்கள் ரெண்டு பேரும் க்ளோஸாக இருக்கோம். பட் இப்போ ஆல் ஆர்டிஸ்ட்னு வரப்போ எல்லாரும் ஒன்றா இருக்கிறப்போ நாங்கள் எல்லாம் ஜாலியாக மேஜராக வந்து ஜாலியாக பேசி வைபே நல்லா சந்தோஷமாக ஹாப்பியாக லைக் அ ஃபேமிலி மாதிரி செட் பண்ணிடணும். Everyone, the boys, the girls, இது சவுந்தரராஜன் சார், அனிலா சேச்சி, பாட்டி எல்லாரும் சேர்ந்து it's like a family மாதிரி அங்கே ஒரு ஆரா வந்துடும். ஸோ அந்த சின்ன சின்ன ஃபைட்ஸ் கூட அவ்வளோ வந்து இருக்காது, இருக்கவே இருக்காது.
ஓகே.
Actually it's just all good vibes, அவ்வளோதான்.
okay. ஓகே. இப்போ நீங்கள் சொல்லும்போது அப்படியே ஃபேமிலியாக இருக்கீங்க, ஸோ செட்டே வந்து அந்த மாதிரி ஒரு மாதிரி கலகலப்பாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு, பட் ஏதாச்சும் ஒரு சுச்சுவேஷன் ரொம்ப சீரியஸாக இருந்த மாதிரி நடந்திருக்கா செட்டில்?
ஷார்ட்டு போகிறப்ப கண்டிப்பாக அது நடக்கிறது தான். Because இப்போது 2 பேர் நடிக்கிறாங்க இல்லை 4 பேர் நடிக்கிறாங்கன்னா ஓகே ஃபைன். இப்போ ஆல் ஆர்டிஸ்ட்டுன்னு போகிறப்ப அது சீரியஸ்னஸ் கண்டிப்பாக இருக்கும் தான். Because you have to get the work done. Director சாரும் சொல்வார் you can't delay things. அப்போ அந்த சீரியஸ்னஸ் இருக்கும். கட்டு சொல்லி நாங்கள் ரூமில் வந்து காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணுறப்போ இல்லை டச் அப் கீச்சப் பண்ணுறப்போ அப்போ அந்த ஜோவியல்னஸ் கண்டிப்பாக இருக்கும் தான்.
ஓகே. நீங்கள் டைரக்டர் கிட்ட வந்துட்டு வாங்கின பாராட்டுல ஃபர்ஸ்ட் பாராட்டு எது? லைக் என்ன, எதுக்காக நீங்கள் பாராட்டுலாம் வாங்கியிருக்கீங்க?
ஜென்ரலாகவே லைக் அப்ரிசியேஷன்றது கிடைக்கும் தான். லைக் குட்டி குட்டி விஷயங்களுக்கு இந்த சீனுக்கு இப்படி பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும்னு நம்மளே ஏதாவது ஒரு நம்ம பாடி லாங்குவேஜில் ஏதாவது ஒன்று போட்டோம்னா ஏய் சூப்பராக இருக்குது கண்டினியூ அந்த மாதிரி அவர் சொல்லுவார். அது ஒவ்வொரு சீனுக்கு சீனுக்கு ஏற்ற மாதிரி அது மாறும்.
ஓகே. ஓகே. இப்போ அதே மாதிரி திட்டு வாங்கியிருக்கீங்களா டைரக்டர் கிட்ட இருந்து?
அது நிறைய நிறையா வாங்குறதுக்கு இருக்குது.
எதுக்கு?
இது சம்டைம்ஸ் வந்து இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ ஷாட் எடுக்கிறப்ப தெரியாத்தனமா கேமராவை பார்த்துருவேன். அதுக்காக திட்டு வாங்குறதெல்லாம் இருக்கு. இல்லைன்னா ஏதாவது ஒரு அது ஒரு காலத்துல நிறைய பார்த்துருக்கேன்.
எத்தன வாட்டி அந்த மாரி பார்த்துருக்கீங்க?
இப்போ அது கொஞ்சம் கம்மியாயிருச்சு.
ஓகே.
அப்புறம் சில ஷார்ட் வந்து இப்போ இதுதான் பேசணும்னா இப்படி பேசக்கூடாது, இப்படி மாற்றி பேசுன்னு சொல்லி நமக்கு புரியாம அதே ஃபார்மேட்டில் பேசுவோம். அதுக்கு திட்டு வரதெல்லாம் இருக்கு. பட் அதெல்லாம் கற்றுக்கிறதுனால தான், it's a learning thing. அது கற்றுக்கிறதுனால தான் now we are where we are.
Okay. இப்ப செட்லயே யார் வந்துட்டு டைரக்டர போட்டு ரொம்ப படுத்துவா?
நானும் Salma-வும் இருக்கிற ஷார்ட்ஸ் தான் மேஜராக இருக்கு. எனக்கு மற்றவங்க எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது எனக்கு.
Okay.
அப்படி பார்த்தா I think நான் தான் நிறையா படுத்துவேன்னு நினைக்கிறேன் அவரை. ஏன்னா ஏதாவது ஒரு விஷயத்துக்கு sir doubt sir, sir doubt சார்ன்னு கேட்டு I think it's me.
I think you are the first bench student நினைக்கிறேன். டவுட் டவுட்ன்னு படிக்கிறது.
அவ்வளோக்கு கிடையாது, அவ்வளோக்கு கிடையாது. பட் சில சீன்ஸ் நமக்கு புரியாது, என்ன மாதிரி இமோஷன் நம்ம வந்து இது பண்ணோன்னு. ஏன்னா அதுக்கு முன்னாடி என்ன நடந்தது, அப்புறம் என்ன நடக்குதுன்னு தெரியாது. ஸோ அந்த டவுட் கிளாரிஃபை பண்ணுறதுக்காக தான், பெருசாக எதுவும் இல்லை.
ஓகே. இப்போ நீங்க சீரியல்லயே வந்துட்டு எடுத்தோனே இந்த மாரி ஒரு நம்பர் 1 டிஆர்பில இருக்கிற ஒரு சீரியல் வந்து நீங்க வந்துட்டு நடிக்கிறீங்கன்றப்போ, அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ஸ் சூஸ் பண்ணும்போது உங்க மேல ஒரு பிரஷர் வந்துரும் இல்லையா? நம்ம வந்துட்டு இதே மாரி ஒரு நல்ல ப்ராஜெக்ட் தான் நம்ம சூஸ் பண்ணணும் அப்படின்னு. அந்த பிரஷர் எப்படி நீங்க ஹேண்டில் பண்றீங்க?
See, it's not a pressure at the end of the day. Project choose பண்ணுறது சூஸ் பண்ணாதது நம்ம விருப்பம் தான். அண்ட் the thing, எனக்கு ஒரு பாலிசி ஒன்று இருக்குது. நம்ம கேரக்டர் பண்ணுறாலோ இல்லை லீடாக பண்ணுறோமோ இல்லை கேரக்டராக பண்ணுறோமோ இல்லை ஒரு 5 நிமிஷம் கேமியோவாக பண்ணுறோமோ அது விஷயம் கிடையாது. நம்ம பண்ணுற அந்த role should connect with audience. எந்த வகையிலையும் அது தப்பாக நம்மளை போர்ட்ரே பண்ணக்கூடாது, இல்லை தப்பாக அது வந்து வெளியே தெரியக்கூடாது, தேவையில்லாத விஷயங்கள் அதில் இன்வால்வ் ஆகக்கூடாது. அது தவிர இல்லாமல் நம்ம பண்ணுற கேரக்டர் ஒழுங்காக ஆடியன்ஸ்க்கு ரீச் ஆகணும். அது மட்டும் தான் என்னோட பாலிசியாக நான் பார்க்குறேன். அதுக்கு நீ இது அது அதுன்னு ரொம்ப இதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன்.
குட் பாலிசிங்க. இப்ப siragadikka aasai இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு எப்படி கிடைச்சது?
எனக்கு தெரிஞ்சவங்க த்ரூ காஸ்டிங்ஸ் வழியாக கிடச்சிது. ஸோ அப்போது ஆடிஷன் போய் அதுலேருந்து ஓகே இதான் வந்த ஆப்பர்ச்சுனிட்டி தான் இருந்தது.
ஓகே.
பட் அப்போது இருக்கிற டைமில் எனக்கு தெரியாது தட் இது இவ்வளோ இம்பேக்ட்ஃபுல்லான ஒரு விஷயம் வந்து லைஃப்பில் க்ரியேட் பண்ணுன்னு. ஸோ அப்போது I thought okay ஒரு ஃப்ரெண்ட் கேரக்டர் அப்படின்னு. And plus it was Vijay TV இப்போ சீரியலில் ஃப்ரெண்ட் கேரக்டர், ஓகே நமக்கு அந்த லேர்னிங் ஜாஸ்தி ஆகும் because we are always learning. So அப்போது I was very new.
correct.
I was used to YouTube, I was used to Instagram and all, but television I was very new at that time. So okay, this will be a starting place for us ன்னு சொல்லிட்டு வந்தது created a very huge impact இப்போ வரைக்கும்.
ஸோ இதுக்கு முன்னாடி நீங்க நெறைய ஆடிஷன்ஸ் அட்டெண்ட் பண்ணியிருப்பீங்க இல்லையா? லைக் மூவிஸா இருக்கட்டும், இல்லாட்டி மத்த சீரியல்ஸா இருக்கட்டும். அப்படி இருக்கும்போது நெறைய பிளேஸஸ் நீங்க ரிஜெக்ட் ஆகியிருப்பீங்க. அந்த ரிஜெக்ஷன்ஸ் வந்து எப்படி ஃபேஸ் பண்ணீங்க? அண்ட் என்னன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணாங்க உங்கள?
90% of the places சொல்ல மாட்டாங்க எதுக்கு ரிஜெக்ட் பண்றாங்கன்னு.
ஏங்க சொல்லலாம்ல.
அது நீங்க அவங்கள தாங்க கேட்கணும், என்ன கேட்குறீங்க?
நீங்க கேட்டிருக்கீங்களா அவங்கள்ட்ட ரிஜெக்ட்னா ரிஜெக்டட்ன்னு சொல்லுங்கன்னு?
சொல்ல மாட்டாங்க. இல்ல இல்ல, நான் கேட்க மாட்டேன்.
Okay.
The thing is நம்ம போய் நம்ம எஃபர்ட்டுன்னு நம்ம அந்த கேரக்டரோ வாட்எவர் லைன்ஸ் கொடுக்குறப்ப நம்ம ஆடிஷன் கொடுத்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு அங்கே போகிறோம்னா we gave our 100% potential. Maybe according to the director அந்த கேரக்டருக்கு நான் செட் ஆகலன்னு தோணுதுனால தான் ரிஜெக்டே பண்ணியிருக்காங்க. அதையும் தாண்டி நம்ம போட்டு குழஞ்சா அது நல்லா இருக்காது. இப்போது ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்களா, ஸோ அது நம்ம கற்றுக்கிட்டு வந்திருக்கோம். அங்கே நம்ம அடுத்த வாட்டி அந்த மாதிரி கேரக்டர் வந்துச்சுன்னா எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது நமக்கு நாமே ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும், அவ்வளோதான்.
ஓகே.
ஸ்டார்டிங் ஒரு காலேஜ் படிக்கிறப்போ ஏதாவது போனப்போலாம் ரொம்ப ஐயோ என்ன நம்ம ரிஜெக்ட் பண்ணுறாங்கன்னு தோணும். இப்போ அப்படிலாம் ஒன்றும் இல்லை, வரதை பார்த்துக்கலாம், அவ்வளோதான்.
ஓகே.
நமக்குன்னு எழுதியிருக்குன்னா அது நமக்கு கண்டிப்பாக வரும், எப்படியாவது சுற்றி சுற்றி.
இப்போ சீரியல்ல பார்த்தீங்கன்னா, உங்களுக்குன்னு தனியா ஒரு லவ் ட்ராக் வேற ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டாங்க இல்லையா? அது உங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு சொன்னாங்களா? சொன்னோனே உங்க ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சு?
எனக்கு லவ் ட்ராக் ஆரம்பிக்கிறாங்கன்றதே சொல்லவே இல்லை, தெரியாது எனக்கு.
சொல்லலையா? Okay.
எனக்குன்னு ஒரு லவ் ட்ராக் ஆரம்பிக்கும்ன்றதே தெரியாது. ட்ராக் இருக்கு, ட்ராக் இருக்கு, ட்ராக் இருக்குன்ற ஒரு விஷயம் எனக்கு தெரியும். ஏன்னா கண்டிப்பா இது எப்படி போகணும் நான் கணிச்சு வச்சது அது. இப்போ ரோஹிணி பண்ற ஃப்ராட் தனத்துல அவங்க மாட்டினாங்கன்னா நானும் கண்டிப்பா ஏதாவது ஒரு வகையில மாட்டுவேன். ஸோ அந்த மாற்று தான் ட்ராக் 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 நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். இப்படி ஒரு ட்ராக் ஆரம்பிப்பாங்கன்னு தெரியாது எனக்கு. லவ் ட்ராக் அன்னைக்கு செட்டுக்கு போறதுக்கு அப்புறம் சொல்றாங்க, இவர் தான் உங்க பேரு, இவங்க கூட தான் நீங்க வந்து உங்களுக்கு இப்போ லவ் ட்ராக் ஸ்டார்ட் ஆக போகுது. சார் என்ன சார் சொல்றீங்க?
What do you mean?
அப்படி ஆயிடுச்சு எனக்கு, அப்படி ஆயிடுச்சு. பட் ஆனால் இப்போ ஒரு லவ் ட்ராக் ஒன்று ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஆடியன்ஸ் மத்தியில் அப்ரிசியேஷனும் அது சூப்பராக இருக்கு. வித்யாவுக்கு லவ் வருதா, வித்யாலாம் லவ் பண்ணுவாங்களே, நான் என்னமோ லவ்வே பண்ணாத மாதிரி ஆன் ஸ்க்ரீனில் வந்து எனக்கு வரவே கூடாதுன்ற மாதிரி, நான் என்னமோ சீரியலை சிரிக்காத மாதிரியும் நான் ரொம்ப ரக்கட் ஃபேஸ் மாதிரியும் வித்யா சிரிக்கிறாங்க, வித்யா வெக்கப்படுறாங்கன்னு கமெண்ட்ஸ் நான் படிக்கிறப்போ நான் வேணா அவ்வளோ ஒஸ்ட்டாவா நடிச்சுக்கிட்டு இருந்தோம் இத்தனை நாளா, ஒரு சந்தோஷ ட்ராக் கூட நமக்கு வரலையா, எனக்கு அப்படி ஃபீல் ஆயிடுச்சு.
Okay. உங்களுக்கு இப்படி சொன்னதுக்கப்புறம் உங்க ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சு? லைக் ஓகே லவ் ட்ராக் நம்ம பண்ணலாமா? வேண்டாமா? ஒரு தயக்கம் ஏதாவது இருந்துச்சா? இல்ல you were open to doing it?
அது தயக்கன்ற ஒரு விஷயம் வந்து நம்ம ஏதாவது தப்பு பண்றோம் இல்லை அப்படின்ற விஷயத்துல தான் வரணும். This is part of the job. So அது பிரச்சனை இல்லை. அது எவ்வளோ நம்ம பர்ஃபெக்டாக கொடுக்குறோம். காமிக்கலாக இருக்குன்னா அது ஒரு வகை, சீரியஸாக இருக்குன்னா அது ஒரு வகை.
ம்.
இப்போது இது வந்து ஒரு காமிக்கல் கலந்த ஒரு ஏதோ ஒரு இது இருக்குது. அது நம்ம எப்படி பர்ஃபெக்டாக கொண்டு வரோம், டைலாக் டெலிவரி எப்படி பர்ஃபெக்டாக கொண்டு வந்து, எக்ஸ்பிரஷன்ஸ் எப்படி பர்ஃபெக்டாக கொண்டு வந்து, அது நம்ம மெயினாக பார்க்கணும். ஸோ அது பார்த்துட்டாலே போதும், அது தானாக பக்காவாக ஆடியன்ஸ்கிட்ட போய் ரீச் ஆயிரும்.
ஓகே. இப்ப பார்த்தீங்கன்னா, எல்லாரும் வந்துட்டு இங்க படிச்சுட்டு வெளிநாட்டுல போயிட்டு வேல பார்ப்பாங்க. ஆனா நீங்க துபாய்ல படிச்சுட்டு இங்க வந்துட்டு ஆக்டிங்காக வந்திருக்கீங்க. என்னைக்காச்சும் ஒரு நாள் தோணியிருக்கா? ச்சே நம்ம வந்து துபாயிலேயே இருந்திருக்கலாம். அங்கேயே நல்ல ஆப்பர்ச்சுனிட்டீஸ் வந்திருக்கும். அந்த மாரி ஏதாவது தோணியிருக்கா?
No, no, I chose to come here.
தோணுனதே இல்ல. No. Okay. Okay. Why?
ஏன்? Because I knew that என்னோட லைன் ஆஃப் பேஷனுக்கு இங்கே I'd get more opportunities than தேர்ன்னு சொல்லிட்டு. அண்ட் ப்ளஸ் I just அது போச்சுன்னா நிறைய இது போகுங்க. I just didn't feel good over there. அது நிறைய பேர் சொல்லுவாங்க, இது இங்கே படிச்சுட்டு ஃபாரின் போனால் லைஃப் சூப்பராக இருக்கும்னு. அது ஒவ்வொருத்தவங்களோட தனி பெர்ஸ்பெக்டிவ். இப்போ எனக்கு ஒரு இமோஷனாக இருக்கலாம், உங்களுக்கு ஒரு இமோஷனாக இருக்கலாம்.
ம்.
அது ரெண்டு பேருக்கும் ஒன்றா இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ எனக்கு I didn't like it. Plus college எனக்கு இங்கே கிடச்சிது. I wanted to college admission கிடச்சிச்சு.
ம்.
So I just came in. அப்படியே காலேஜ்லேயே I started continuing my career. அப்படியே செட்டில் ஆயிடுச்சு இங்கே.
ஓகே. வீட்ல எதுவும் சொல்லலையா? லைக் இங்கே நான் வந்துட்டு வேல பார்க்க போறேன். I'm gonna get settled over here அந்த மாரிலாம் எதுவுமே சொல்லலையா?
ஆக்சுவலி நாங்கள் எல்லாம் சென்னையில் தான் இருந்தோம்.
ஒரு short period of time we went abroad.
Okay.
So அந்த டைமுக்கு I did schooling. Then once we came back here, we all came back. இங்கே செட்டில் ஆயிடுச்சு, அவ்வளோதான். வீட்டில் எதுவும் சொல்கிறதுக்கு என்ன இல்லை.
இப்போ siragadikka aasai வந்துட்டு எடுத்தோனே ஸ்டார்டிங்ல, ஐ மீன் டாப் டிஆர்பில வரல இல்லையா? It took some time. அப்படி இருக்கும்போது நீங்கலாம் வந்துட்டு செட்ல சேர்ந்து இந்த இந்த சீரியல் வந்துட்டு டாப்ல இருக்கு, நம்ம வந்துட்டு ஏதாச்சும் பண்ணி நம்ம டாப்புக்கு வந்துடணும், அந்த மாதிரி டிஸ்கஷன்ஸ் ஏதாவது நடந்திருக்கா?
அப்படிலாம் நடக்கவே நடக்காது ஜி. ஏன்னா நான் தான் சொன்னேன்ல, நாங்கலாம் ஒரு ஃபேமிலி மாதிரி இருப்போம். வருவோம் நாங்கள் இப்போ ஆல் ஆர்டிஸ்ட்லாம் வருவோம், ஆல் ஆர்டிஸ்ட் சீன் அடிச்சு சூப்பராக ஜாலியாக அந்த டே போயிடும். இது அப்படின்னு நாங்கள் சீன்ஸ் பற்றி அவ்வளோ கேமரா முன்னாடி இருக்கிறப்போ ஷார்ட்டுக்கு போகிறப்போ வந்து அந்த சீன் பற்றி எப்படி நம்ம பர்ஃபெக்டாக பண்ணுறதுன்னு யோசிப்போம். சீன் பேப்பர் முன்னாடி படிக்கிறது இருக்கப்பட்ட அப்போ ஷார்ட் போகிறப்போ அந்த சீன் எப்படி பர்ஃபெக்டாக பண்ணுறதுன்னு யோசிப்போம். ஏன்னா ஆஸ் அ ஹோலாக இதுதான் நம்ம டிஆர்பி ஏறுது. இந்த சீன் அந்த சீனுக்கு ஏறல இல்லை, ஆஸ் அ ஹோலாக. ஸோ எல்லாரும் சேர்ந்து எப்படி நம்ம எஃபர்ட் போடுறது அதுதான் மேட்ரு.
ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா சீரியல் ஆர்டிஸ்ட்க்கு வந்துட்டு லீவ் கிடைக்கிறதே வந்துட்டு ஒரு பெரிய ஒரு டைட்டான ஒரு ஒர்க் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. Because உங்களுக்கு இருக்க ஸ்கெடியூலே வந்துட்டு இவ்வளோ டேஸ் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த டேஸ்ல இருந்து யாராச்சும் ஒருத்தருக்கு லைக் உங்க ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்கலாம், இல்லாட்டி ஃபேமிலி ஃப்ரெண்டாக இருக்கலாம், அவங்களுக்கு வந்துட்டு திடீர்னு கல்யாணம் இருக்கும், இல்லாட்டி என்கேஜ்மெண்ட் ஏதாவது நடக்கும், ஏதாவது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஈவெண்ட் ஏதாவது இருக்கும், அதுக்கு வந்து நீங்கள் போகணும் அப்படின்ற ஒரு கம்பல்ஷன் இருக்கும். இருக்கும்போது இங்கே லீவ் கிடைக்காது அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. Is that true?